இந்தியாவின் தற்போதைய மக்கள் தொகை நூற்று நாற்பத்தாறு புள்ளி மூன்று ஒன்பது கோடி என்ற ஐக்கிய நாடுகள் அமைப்பின் யுடோட் என்டோட் அறிக்கையின்படி, இது ஒரு வரலாற்று முக்கியத்துவமிக்க திணிப்பாகும். காரணம், வளர்ச்சியுள்ள நாடுகளில் மிக வேகமாக மக்கள் தொகை பெருகும் சூழ்நிலை தற்போது மாறி வருகிறது. குறிப்பாக டோட்டல் பெர்டிலிட்டி ரேட் டிபார் குறைவடைவது என்பது எகனாமிக்கல் ரீதியாக இருவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். தற்போது இந்தியாவின் டிஏபார் இரண்டு டோட் ஒன்று மைனஸ் ஐவிட குறைவாகும் நிலையில் இருக்கிறது. இது ரிப்ளேஸ்மெண்ட் லெவல் விகிதத்தை விட குறைவாக இருப்பது. ஒரு சமூகத்தில் டிஏபார் இரண்டு புள்ளி ஒன்று என்றால் அந்த சமூக மக்கள் தொகை ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் அது அதற்கு கீழாக இருந்தால் ஃபியூச்சரில் வேலைக்கான புள்ளிகளின் குறைவு, ஏஜிங் பாப்புலேஷன், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகரிப்பு மற்றும் டாக்ஸ் செலுத்தும் மக்கள் குறைவது போன்ற பல எக்கனாமிக்கல் சவால்கள் ஏற்படலாம். இந்தியாவுக்கு இது ஒரு டெமோகிராபிக் டிவிடெண்ட் எனப்படும் எக்கனாமிக்கல் வாய்ப்பு நிலையில் இருந்து ஏஜிங் எக்கனாமி எனும் சவால் நிலைக்கு நகரும் பக்கம் செல்லும் சைன் ஆக இருக்கலாம். தற்போது இந்தியா யங் பாப்புலேஷன் அதிகமுள்ள நாடாக இருந்தாலும், இந்த டிஏபார் குறைவு நீடித்தால் ஃபியூச்சரில் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவடையும், புரொடக்டிவிட்டி குறையலாம், கன்சியூமர் சமூகம் சுருங்கலாம் என்பவை எக்கனாமிக்கல் வளர்ச்சிக்கு எதிராக செயல்படக்கூடும். ஒருபுறம் இது எஜுகேஷன், பெண்களின் employment, urban development, family planning awareness போன்றவைகளால் ஹெப்பி சைன் ஆக இருக்கலாம். ஆனால் மற்றொரு புறம் கவர்மெண்ட் ஸ்கீம்கள், குறிப்பாக பென்ஷன் ஸ்கீம்கள், ஹெல்த்கேர், சீனியர் சிட்டிசன் மேண்டடரி கன்சர்ன்கள் ஆகியவற்றில் ஹெவி பிரஷர் ஏற்படும். மேலும் ஜாப் மார்க்கெட்டுக்கு ஏற்ப ஸ்கில் யூத் உருவாக்க வேண்டிய தேவை கூடியிருக்கும். இல்லையெனில் எம்ப்ளாய்மெண்ட் கம்படிஷன் அதிகரிக்கும், சோஷியல் இம்பாக்ட் ஏற்படும். முடிவாக, இந்தியா மக்கள் தொகை ரேபிட் குரோத்திலிருந்து இப்போது ஒரு வகை ஸ்டேபிலிட்டி மற்றும் சவால் நிறைந்த நிலைக்கு செல்வதை இந்த யுடோட் என் அறிக்கையின்படி உணர முடிகிறது. இதற்கான economical planning, modern healthcare, tech skills development மற்றும் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்கள் ஆகியவை மிக அவசியமாகின்றன. இவை இல்லாத சூழ்நிலையில் தற்போது உள்ள ஹியூமன் ரிசோர்ஸ் எதிர்காலத்தில் பர்டனாக மாறக்கூடிய ஆபத்து உள்ளது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.